சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால். பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.
சார் வணக்கம்.
வணக்கம் சுபி.
IPS Finance 300வது எபிசோட தொட்டதுனால நம்ம நேரில் நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க சார்.
ஆமா, இந்த வாரம் நம்ம அதை ஒரு வெற்றிகரமா தாண்டி இருக்கிறோம். நிச்சயமா ஒரு நல்ல விஷயம்.
நிச்சயம் சார். அதே மாதிரி முக்கியமா நிறைய ஹேப்பனிங்ஸ் நடந்தது. குறிப்பா GST வரி குறைப்பு நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆமா,
தீபாவளி பரிசு வந்தது மாதிரி தான் மக்கள் வந்து சொல்றாங்க. இது சம்பந்தமா நிறைய கேள்விகளும் வந்திருக்குங்க சார்.
நிச்சயமா.
சதீஷ்ங்கிற நேயர் வந்து difference between zero and exempted in GSTன்னு கேட்டிருக்காரு.
ஜீரோ ரேட்டுக்கும் Exempted ரேட்டுக்கும் GSTயை பொறுத்த வரைக்கும் 5 விதமா பிரிச்சுக்கலாம். GST இருக்குது ஒண்ணு, அது வந்து முன்னால வந்து 5, 12, 18, 28 அப்படின்னு இருந்தது, 40 வரைக்கும் போனது பூஜ்ஜியத்துல இருந்து. இப்ப அதை வந்து 2 ஸ்லாபா மாத்திட்டாங்க, 5, 18 அப்படின்னு 2 தான் இருக்கு. இது வந்து டாக்ஸ் இல்லாமல் இருக்கிறது 4 கேட்டகரியா பிரிச்சுக்கலாம். Nil rate, zero rate, exempt, non taxable. நாலுக்கு வித்தியாசம் இருக்கு. எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட GSTங்கிறது இல்ல, அவ்வளவுதான், அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. பட் ஆனால் அதாவது அதனுடைய நெட் எஃபெக்ட் வந்து ஜீரோ. ஆனாலும் ஜீரோங்கிறது வேற, நில்லுங்கிறது வேற, not டாக்ஸபிள்ங்கிறது வேற, எக்ஸம்ப்ட்ங்கிறது வேற. இப்போ not taxable அப்படிங்கிறது வந்து முதல்ல சொல்லிடுறேன், அது வந்து GSTக்குள்ளே வராது, அதுக்கு வேறு மாதிரியான டாக்ஸஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் இருக்கு, அது வந்து GSTக்கு வெளியே இருக்குது, அது வந்து நான் டாக்ஸபிள் அண்டர் GST. இதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து டாக்ஸ் இருக்கோ அது GSTக்குள்ள வரும், பட் அதுக்கு ஒரு அதை வந்து எக்ஸம்ட் பண்ணிருப்பாங்க. ஒரு செக்ஷன் 11 நினைக்கிறேன், ஒரு டிக்ளரேஷன் மூலமாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து நோட்டிபிகேஷன் கொடுத்து அதை எக்ஸம்ட் பண்ணிருப்பாங்க. இந்த பொருட்களுக்கு இப்போதைக்கு GST கிடையாது அப்படின்னு சொல்றது டாக்ஸ் எக்ஸம்ட், GST எக்ஸம்ட்னு சொல்லலாம். ஸோ GST இருக்கிறது பார்த்துட்டோம், not டாக்ஸபிள்ங்கிறது GSTக்கு வெளியே இருக்குங்கிறத பார்த்துட்டோம், எக்ஸம்ட்ங்கிறது GSTக்குள்ள வருது, அதுக்கு டாக்ஸ் இருக்கு, ஆனா இப்போதைக்கு அது Exempted அப்படிங்கிறத பார்த்துட்டோம் நோட்டிபிகேஷன் மூலமாக. எப்ப திரும்ப வேணுமோ அந்த நோட்டிபிகேஷனை வித்ட்ரா பண்ணிட்டு அல்லது வேற நோட்டிபிகேஷன் இஷ்யூ பண்ணி அந்த டாக்ஸை போட ஆரம்பிச்சிருவாங்க. அது வரைக்கும் அது எக்ஸம்ட், அதுக்கு எந்த விதமான டாக்ஸும் கிடையாது, which mean zero tax அப்படி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா Nil ரேட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஜீரோ ரேட்னு ஒண்ணு இருக்கு. இதுதான் அவர் கேட்டிருக்காரு. Nil ரேட் அப்படிங்கிறப்போ GST வந்து ஜீரோ ரேட் அப்ளிகபிள். ஜாகரி, இந்த ஹேண்ட்லூம் ப்ராடக்ட்ஸ்ல குறிப்பிட்டதுக்கெல்லாம் வந்து Nil ரேட் அப்படின்னு சொல்றோம். GSTக்குள்ள வருது, ஆனால் அந்த GSTயினுடைய அளவுங்கிறது பூஜ்ஜியம். ஸோ இதுக்கு வந்து இந்த இன்புட் டாக்ஸ் கிரெடிட்டுங்கிறது எடுத்துக்க முடியாது. அதாவது நமக்கு பில் பண்ணும் பொழுது ஜீரோன்னு போட்டுருவாங்க டாக்ஸ். அப்புறம் அவங்க வாங்கக்கூடிய மூலப்பொருட்களுக்கு வந்து டாக்ஸ் இருக்கும் GST, அதை வந்து அவங்க வந்து கட்டி ஆகணும், முழுமையாக கட்டி ஆகணும். இப்ப நமக்கு ஒரு டாக்ஸ் நம்ம இருந்து வசூல் பண்ணாங்கன்னா அந்த டாக்ஸ் அவங்க வந்து கழிச்சிட்டு மிச்ச பணத்தை கட்டினா போறோம், அவர்கள் கட்ட வேண்டிய பணத்துல. இப்ப ஜீரோங்கிறதுனால இன்புட் டாக்ஸ் கிரெடிட் இதுக்கு கிடையாது. இதுதான் Nil ரேட்டுங்கிறது. நாலாவதா சொன்னது ஜீரோ ரேட். ஜீரோ ரேட்டுங்கிறது வந்து பொதுவாக எந்த பொருள்ங்கிறது இல்லாமல் யாருக்கு சப்ளை பண்றோங்கிறத பொறுத்து அந்த டாக்ஸுடைய எஃபெக்ட் வந்து பூஜ்ஜியமா இருக்கும். யாருக்கு அப்படின்னா இப்ப சென்னையில மெப்ஸ்ன்னு இருக்கு, பாத்திருப்பீங்க, மெட்ராஸ் எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் சோன் அப்படின்னு, தாம்பரம் அந்த போற இதுல பாத்திருப்பீங்க, மெட்ராஸ் அவுட்டர்ல. அது மாதிரி ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ் நிறைய இடத்துல இருக்கு, SEZ யூனிட்ஸ்னு இருக்கு. அவர்களுக்கு சப்ளை பண்ணும் பொழுது அதன் மீதான இது எல்லாமே அவருக்கு நெட் எஃபெக்ட் வர்ற மாதிரி கொண்டு வந்துருவாங்க. அதுக்கு input tax credit available 100% அதை வந்து நீங்க அதனுடைய எஃபெக்ட் நில்லா இருக்கும், ஜீரோ தான் டாக்ஸ். ஓகே, ஸோ இது நாலுமே பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட டாக்ஸ் எஃபெக்ட்ங்கிறது கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வந்து ஜீரோ தான். பட் ஆனால் ஒவ்வொன்றுடைய ட்ரீட்மெண்ட் வேறையா இருக்கும். நான் டாக்ஸபிளுக்கு GSTக்கு வெளியே டாக்ஸ் ஆகும், எக்ஸம்ட்ங்கிறது GSTக்கு உள்ள வருது, ஆனால் இப்போதைக்கு Exempted. Nil ரேட்டுங்கிறது ஜீரோ ரேட்டு, அது வந்து இன்புட் டாக்ஸ் கிரெடிட் அவைலபிள் இல்லை, முதல் சொன்ன ரேட்டுக்கும் கூட கிடையாது, ஏன்னா டாக்ஸ் இல்லை, அதனால அவைலபிள் இல்லை. ஜீரோ ரேட்டுக்கு வந்து input tax available to the extent of tax ஒருவேளை அவங்க கட்ட வேண்டியிருந்தா அது வரைக்கும், ஸோ that அது முழுமையாக ரீஃபண்ட் பண்ணப்பட்டுரும். இது எங்கன்னா ஜீரோ ரேட் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன் இருக்கிறதுக்கு தான். அது Nil ரேட்டுன்னு சொல்றது இல்லை. Nil ரேட்டும் ஜீரோ ரேட்டும் பெரும்பாலானோர் ஒன்னா புரிஞ்சுக்கிறாங்க ஒரே மாதிரி, அப்படி கிடையாது. Nil ரேட் வேறு, ஜீரோ ரேட் வேறு. Nil ரேட்டுன்னா ஜீரோ, ஆனால் இன்புட் டாக்ஸ் எடுக்க முடியாது. ஜீரோ ரேட்னா ஜீரோ தான், ஆனா இன்புட் டாக்ஸ் எடுக்க முடியும். எப்படின்னா அதோட எஃபெக்ட் ஜீரோ, அது யாருக்கு சப்ளை பண்றோங்கிறத பொறுத்து. இதுதான் புரிஞ்சுக்கணும். மத்த மூணுமே யாருக்கு சப்ளை பண்றோங்கிறது மேட்டர் இல்ல. இங்க வந்து எக்ஸ்போர்ட் நம்மகிட்ட பொருளை வாங்கி அங்க ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றாங்க, அவங்களுக்கு சப்ளை பண்றதுக்கு ஜீரோ ரேட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ள வரும்.
ஃபைன் சார், நிச்சயம் நேயருக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஆனந்த கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து GST கட் வந்து ரிடக்ஷன் வந்து கன்சியூமர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல விஷயம் தான், ஆனா கவர்மெண்ட்டுக்கு இது எப்படின்னு கேட்டிருக்காரு. இது வந்து மார்க்கெட்ல எப்படி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிறத கேட்டிருக்காருங்க சார்.
கவர்மெண்ட்டுக்கு மட்டும் இல்ல, கம்பெனிகளுக்குமே இதுல வந்து ஒரு சின்ன தாக்கம் இருக்கும், நெகட்டிவான தாக்கம் இருக்கும். உதாரணமாக இப்போ காப்பீடு எடுத்துக்கோங்க. காப்பீடுல வந்து நம்ம பிரீமியம் கட்டும் பொழுது நம்ம ஒரு GST இது வரைக்கும் 18% கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அந்த நிறுவனங்கள் நம்மகிட்ட இருந்து வாங்கி அதை GST கட்டும் பொழுது கட்டுறதுக்கு முன்னால அவர்கள் வாங்கின பொருளுக்கு ஒரு GST கட்டியிருப்பாங்க, கொடுத்து தான் வாங்கியிருப்பாங்க. அந்த GSTயை இன்புட் தான் எடுத்துக்குவாங்க அவங்க, மிச்சத்தை கட்டினா போறோம். ஸோ நம்ம 18ல அவங்க நம்ம 18 ரூபா கொடுத்துருக்கோம், அவங்க ஒரு 10 ரூபாய்க்கு GST already அங்க வந்து அவங்க வாங்கின ஒரு மூலப்பொருள் அல்லது அவங்களுடைய ஸ்டேஷனரி அந்த மாதிரி விஷயங்களுக்கு கொடுத்திருந்தா அதை கழிச்சிட்டு கட்டினா போறோம். 18க்கு பதில் அந்த 10 இருக்குன்னா 10 கழிச்சிட்டு 8 கட்டினா போறோம் அப்படின்னு இருந்தது. இப்ப நம்ம 18 இல்ல அப்படின்னு ஆயிப்போச்சு. அப்ப இந்த காப்பீட்டு நிறுவனங்கள் அவர்கள் அந்த ஏற்கனவே அவருடைய வாங்கக்கூடிய பொருட்கள் மீதான GSTயை முழுமையாக கட்ட வேண்டிய ஒரு சூழல் வருது. அது காஸ்ட் ஆட் ஆகும் அவர்களுக்கு. பொருளை வாங்கும் பொழுது 10 ரூபானா 10 ரூபாயோட சேர்த்து 1 ரூபாய் 80 பைசா அந்த டாக்ஸ் அவங்க கட்ட வேண்டி வரும். அதுக்குள்ள இன்புட் எடுத்துக்க முடியாது, ஏன்னா இன்புட் எடுத்துக்கிறதுக்கு டாக்ஸ் இல்லையே, நமக்கு கொடுக்கறதுக்கு டாக்ஸ் கிடையாது நம்ம பிரீமியத்துக்கு. ஸோ இதனால அந்த காஸ்ட் அவர்களுக்கு கொஞ்சம் மார்ஜினலா கூடும். அதனாலதான் இன்னைக்கு நீங்க ஊடகங்கள்ல செய்தித்தாள்கள்ல நேற்றைக்கு இன்னைக்கும் பார்த்திருப்பீங்க, காப்பீடுனுடைய அந்த பிரீமியம் வந்து ஒரு வேளை கூடலாமோன்னு. ஒரு சிறிய அளவு அது கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் நெட்டா பார்க்கும் பொழுது GST நமக்கு 18% போயிடுறதுனால நெட் எஃபெக்ட் வந்து நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும் நுகர்வோருக்கு. ஆனால் நிறுவனங்களுக்கு அதுல காஸ்ட்ல ஒரு பகுதி கூடும். இதே மாதிரி நம்ம கவர்மெண்ட்டுக்கும் பாத்தீங்கன்னா இதுல ஒரு இழப்பு ஏற்படும். ஆனால் அது தற்காலிகமானதாக இருக்கும்னு அரசு நம்புகிறது. ஏன்னா இந்த வரி குறைப்பினால மக்கள் கையில் சேமிப்பு அதிகமாக இருக்கும். ஏற்கனவே வருமான வரி வந்து 87 இயர் ரிபேட்டுக்கு அப்புறம் 12.75 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து நீங்க வருமான வரி கட்டாமல் இருக்கலாம்ங்கிற சில சலுகைகளுக்கு உட்பட்டு இருக்கு. ஸோ அதுல ஒரு உபரி பணம் வரலாம், இதுல ஒரு உபரி பணம் வரலாம். இதெல்லாம் சேர்த்து மக்கள் வந்து ஒன்று அதிகமாக செலவு செய்வார்கள், அவர்கள் தேவையை பூர்த்தி செய்து கொள்வார்கள். அப்ப பொருட்கள் வாங்கும் பொழுது அதன் மீது மறைமுகமாக வரி கிடைக்கும், அரசுக்கு வருமானம் கூடும், தொழில் அபிவிருத்தியாகும், நிறுவனங்கள் சிறப்பாக செயல்படும், அப்ப லாபம் வரும், வேலை வாய்ப்பு பெருகும் அல்லது வேலை வாய்ப்பு குறையாமல் இருக்கும். இப்படி எல்லாம் பல விஷயம் ஒரு பக்கம் பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் ஒருவேளை பொருட்களை வாங்கல, கையில உபரி பணம் இருக்குன்னா அது சேமிப்பாக மாறும், பங்குச்சந்தையை நோக்கி வரலாம், வங்கியை நோக்கி வரலாம். அப்ப அது மூலதனத்தை நோக்கி போகிறது, தொழிலுக்கு போகும்போது வட்டி விகிதம் குறையும். சோ அப்ப இதெல்லாம் ரெண்டு விதத்திலையும் பாத்தீங்கன்னா இதன் மூலமாக வரக்கூடிய இழப்பை, GSTயை குறைத்ததன் மூலமாக வரக்கூடிய இழப்பை அந்த கன்சூமர்ஸ் அதிகமா வாங்குவதன் மூலமாக, அதிகமான கன்சூமரிசம் அதனால் அதன் மூலமாகவோ அல்லது சேமிப்பின் மூலமாகவோ அதை வந்து சரி செய்து விடலாம் என்ற நம்பிக்கையில் தான் அரசு இப்ப செஞ்சிருக்காங்க. அதை தவிர அதற்கு கிட்டத்தட்ட அதுக்கு வேற வழி இல்லைங்கிற ஒரு சூழலை நோக்கியும் போக ஆரம்பிச்சிட்டோம் டேரிஃப் வாருக்கு அப்புறம். ஸோ அது நீண்ட காலம் தான் அதுக்கு பதில் சொல்றோம். நம்ம GST ஆரம்பிச்ச பொழுது கூட சொன்னோம் பெரிய இழப்புகள் ஏற்படும் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சராசரியாக 1.75 லட்சம் கோடியிலிருந்து 2 லட்சம் கோடி மாதா மாதம் வந்துட்டு இருக்கு. ஸோ அது மாதிரியாக இதுவும் கூடலாம்னு நான் நினைக்கிறேன்.
குமார் சதீஷ்ங்கிற நேயர் வந்து அவர் டேர்ம் இன்சூரன்ஸும் ஹெல்த் இன்சூரன்ஸும் போட்டுக்கிட்டு இருக்காராம் சார். இப்போ இந்த GST வந்து ஜீரோ ஆக்கிட்டதுனால அவரோட பிரீமியம் அமௌண்ட் குறையுமாங்கிறத கேட்டிருக்காரு.
நிச்சயமா. பட் அன்பார்ச்சுனேட்லி செப்டம்பர் 22 தான் இது எஃபெக்ட். ஒருவேளை 20ஆம் தேதி ஒருத்தருக்கு வந்து ஒன்று மெச்சூர் ஆகுது, அன்னைக்குள்ள ரெனியூ பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் இருக்குன்னா பழசுதான் அப்ளிகபிள் ஆகும். இதுதான் என்னுடைய புரிதல். அந்த தேதிக்கு பிறகுதான் இது அப்ளிகபிள் ஆகும். அதற்கு பிறகு கட்டக்கூடிய பிரீமியத்துக்கு நம்ம வந்து கட்ட வேண்டியது, இது கட்ட வேண்டியதில்லை, நம்ம GST கட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய புரிதல். நிறுவனங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி, முதல் கேள்விக்கு பதில் சொன்ன மாதிரி கொஞ்சம் காஸ்ட் வந்து ஸ்லைட்டா கூடும். ஏன்னா அவங்க வந்து அவர்கள் வாங்கின பொருட்கள் மீதான GSTயை முழுமையாக அந்த காஸ்ட் அப்சார்ப் பண்ணிக்க வேண்டியிருக்கும். அதுக்கு இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுக்க முடியாது முழுமையாக. அப்படிங்கிறதுனால அதுல ஒரு பகுதியை பாஸ் பண்ண நினைப்பாங்க. பட் அதை தாண்டியும் நிச்சயமா வந்து இன்சூரன்ஸ் பிரீமியம் கணிசமாக குறையும். அது குறைய வேண்டும். குறையுதாங்கிறத அரசு மானிட்டர் பண்ணி, இன்ஃபேக்ட் என்ன கேட்டீங்கன்னா ஒரு வெள்ளை அறிக்கை மாதிரி ஒரு ஆண்டுக்கு பிறகு வந்து அரசு அதை வந்து பப்ளிஷ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் வந்து கொண்டு வர்றதுக்கு முன்னால இப்படி இருந்தது, நாங்கள் கொண்டு வந்த பிறகு இப்படி இருந்தது, இதுதான் நெட்டா பெனிஃபிட் அப்படின்னு சொன்னால்தான் அது ஒரு ஒளிவு மறைவற்ற முறையில் இருக்கும். அது அந்த நிறுவனங்களும் செஞ்சுச்சுன்னா ரொம்ப நம்பிக்கையோடு அந்த நிறுவனங்களுடைய நம்ம எந்த நிறுவனம்லாம் அதை செய்தோ அதை நம்ம நம்பி அந்த அங்க வந்து நம்ம காப்பீடை எடுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அவர்கள் முன் வந்து ஒரு ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஆஃப் எத்திக்ஸ் இதை செட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
சார், இந்த இன்சூரன்ஸ் பே பண்றப்ப திடீர்னு வந்து அந்த காலகட்டத்துல உங்களால கட்ட முடியாம போயிடுச்சு அப்படின்னா ஃபுல்லா கேன்சல் ஆயிடுமா சார், இல்ல திருப்பி ஏதாவது பெனால்டி மாதிரி கட்டி திருப்பி இது பண்ணிக்கலாமா சார்?
பொதுவாக மருத்துவ காப்பீடு டேர்ம் இன்சூரன்ஸ்ல எல்லாம் வந்து குறித்த காலத்துக்குள் நீங்க கட்டலைன்னா அது வந்து பிரச்சனை தான். அதற்கு பிறகு போகும் பொழுது அதுல நிறைய ப்ராசஸ் இருக்கு, அது போய்தான் போகணும். பட் கஷ்டம் எனக்கு தெரிந்த வரைக்கும். பட் எனிஹோ நான் வந்து காப்பீட்டு எக்ஸ்பர்ட் கிடையாது அந்த துறையில. எனக்கு தெரிந்த வரைக்கும் இப்ப நீங்க இந்த என்டோமெண்ட் பாலிசி, யூலிப் அதுல எல்லாம் நீங்க வந்து அது முதலீடு கலந்தது. ஸோ அதனால உங்க பணத்தை விட்டுற மாட்டாங்க, உங்கள்ட்ட இருந்து நிறைய பணம் வாங்கியிருக்காங்க. ரிஸ்க் கவரேஜ் போக முதலீடுங்கிற ஒரு ஆங்கிள் இருக்கு. வேற டேர்ம் பாலிசிலயோ ஹெல்த் கேர்லயோ ரிஸ்க் கவரேஜ் மட்டும்தான் இருக்கு, முதலீடுங்கிறது இல்லைங்கிறதுனால இது ரெண்டுக்கும் வேறு வேறுமான ட்ரீட்மெண்ட் தான் இருக்கும்னு நான் நம்புறேன்.
செந்தில்குமார்ங்கிறவரு, how is a tax system without IDT? Normally all the countries have DT and IDT ன்னு கேட்டிருக்காரு. முதல்ல இந்த IDTனா என்ன சார், DTனா என்ன sir?
Direct tax and indirect tax தான் அவர் சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, ஓகே.
எல்லாமே இப்ப ரொம்ப ஷார்டன் ஆயிடுச்சு இந்த வாட்ஸ்அப் வந்ததுக்கு அப்புறமா.
<laughs> Okay sir.
Call it Archies comics ஒன்று இருக்கும், அதுல இப்படித்தான் அந்த மாதிரி லாங்குவேஜ்ல ஆர்ச்சிஸ் லாங்குவேஜ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்குது எல்லாமே, தட்டச்சு இது மாதிரி சுருக்கெழுத்து மாதிரி.
Okay okay sir.
இப்போ டைரக்ட் டாக்ஸ் ஒரு நாட்டு அரசுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர்களுக்கு வந்து வருமானம், அது அவர்களுடைய செலவுகளை சரி செய்வதற்கு மூன்று விதமான சோர்ஸ்ல பணத்தை எடுப்பாங்க. ஒன்று வரி வசூல், ரெண்டாவது அவர்கள் ஏற்கனவே செய்த முதலீடுகளிலிருந்து வரக்கூடிய ஆதாயம், அந்த ஈவுத்தொகை, மூன்றாவது கடன் வாங்குறது. இது ரெண்டும் பத்தலைனா கடன் வாங்குறதை விட்டுருங்க. இந்த ஈவுத்தொகைங்கிறது என்னன்னா, இப்ப மத்திய அரசாங்கம் பல ஆண்டுகளுக்கு முன்பு பல துறைகள் அரசு இதுல நிறுவனங்களை முதலீடு செய்திருக்கிறார்கள். Indian Oil Corporation, Neyveli Lignite Corporation, Bharat Heavy Electricals Limited. இப்ப இந்த நிறுவனங்களில் பெரும்பாலான நிறுவனங்கள் இப்பொழுது லாபம் ஈட்டுகிறது. அதிலிருந்து ஈவுத்தொகையாக பல ஆயிரம் கோடிகள் வந்து அரசுக்கு திரும்ப போகிறது. இது ஒரு வருமானம். இப்ப இதெல்லாம் விட முக்கியமான வருமானம்ங்கிறது வரி வருமானம் தான். அதுதான் மேஜர் இன்கம். அதுல நேரடி வரி விதிப்பு, மறைமுக வரி விதிப்புன்னு இருக்கு. நேரடி வரி விதிப்புங்கிறது டைரக்ட் டாக்ஸ்ங்கிறது என்னன்னா வருமான வரி, அதுதான் நேரடி வரி விதிப்புங்கிறது. அது போக சர்வீஸ் டாக்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சேவை வரி அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் வருகிறது. அதாவது உங்களுக்கு வருமானம் வந்தால் கட்டக்கூடியது வருமான வரி. ஓகே, வருமானம் வருதோ இல்லையோ நீங்க செலவு பண்ணக்கூடியதெல்லாம் கட்டக்கூடியது பெரும்பாலும் இன்டைரக்ட் டாக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுல வந்து இன்டைரக்ட் டாக்ஸ்ங்கிறது வந்து முன்பு வந்து சென்ட்ரல் எக்ஸைஸ் இருந்தது, இப்ப அது வந்து GST மாறிடுச்சு. இது போக வேறு சில இன்டைரக்ட் டாக்ஸஸ் இன்னும் கூட சில இதெல்லாம் இருக்கு. பட் பெரும்பாலான இன்டைரக்ட் டாக்ஸஸ் வந்து GST சப்சியூம் ஆயிடுச்சு. இந்த நேரடி வரி விதிப்புங்கிறது கார்பரேட் டாக்ஸ், தனிநபர் வரி விதிப்பு அப்படிங்கிற ரெண்டு தான் அதுல மெயினா வந்து வருது. தனிநபர் கட்டக்கூடியதும் கார்பரேட்ஸ் கட்டக்கூடியது தான் நேரடி வரி விதிப்பு. ஸோ ரெண்டும் எதுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா வருமானம் வந்தா தானே வரி கட்டணும், செலவு பண்றதுக்கு இல்லாம வரி கட்டுறது அப்படிங்கிற கேள்வி எழலாம். இது நியாயமான கேள்வி. நான் பல முறை சொல்லியிருக்கேன், நேரடி வரி விதிப்புங்கிறது வந்து ஒரு ப்ராக்ரஸிவ் வே ஆஃப் டாக்ஸேஷன். அது 30%க்கு பதில் 40% இருந்தா கூட நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா வருமானம் வந்தா தான் கட்ட போறேன். அதுவும் அதிக வருமானம் பல கோடிகள் சம்பாதிக்கிறவங்களுக்கு நீங்க 40% வச்சா அவர்கள் அதை பாதிக்க போறதில்லை பெரிய அளவுல, அதோட இம்ப்ளிமெண்டேஷன் கரெக்டா இருக்கும் வரைக்கும். ஆனால் மறைமுக வரி விதிப்புங்கிறது ஏழை எளியோர், சாலையோரத்துல இருக்கவங்க, குடியிருக்கவங்க, எந்த விதமான வருமானம் இல்லாதவர்கள், ஆதரவற்றவர்கள், இவர்களெல்லாம் கூட வாங்கக்கூடிய ஒரு பொருளின் மீதும் அதை கட்டக்கூடியதுங்கிறதுனால அது ரொம்ப குறைவாக இருக்க வேண்டும். அது ரெக்ரெசிவ்னு சொல்லுவோம், அது குறைவாக இருக்கணும். இது இல்லாமல் பண்ண முடியாதுன்னா முடியாது. ஏன்னா பொதுவாக அரசுக்கு வசதியாக இருக்கிறது இன்டைரக்ட் டாக்ஸேஷன் தான். உண்மையை சொல்லணும்னா நேரடி வரி விதிப்பு தான் நியாயமானது. ஆனால் மறைமுக வரி விதிப்பு தான் சுலபமானது. ஏன்னா அந்த பொறுப்பை வரி வசூலிக்கிற பொறுப்பு அந்த கடைசியில் இருக்கக்கூடிய கடைக்காரர்கிட்ட கொடுத்துறாங்க, அவர் வசூல் பண்ணி கட்டிடுவார், முடிஞ்சு போச்சு. வருமான வரிங்கிறப்ப அரசு வசூலிக்க வேண்டியிருக்கு. அதுல நிறைய தில்லுமுழுகள் நடக்கலாம், ஏமாத்தலாம், ரிட்டர்ன் ஃபைல் பண்றதுல கணக்குகளுக்கு தவறா கொடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப நான் மறைமுக விதிப்பு இல்லையான்னு கேட்காதீங்க. பட் அதுல கொஞ்சம் கஷ்டம். இப்ப இருக்கக்கூடிய சிஸ்டத்துல ரொம்ப கஷ்டம், எல்லாமே லிங்க். அதனால உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, வங்கி கணக்கு, இப்படி GST number, இப்படி பல விஷயங்கள் ஒன்றுக்கு ஒன்று லிங்கா இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால அரசுங்கிறது பொதுவாக இந்த நேரடி வரி விதிப்பு, மறைமுக வரி விதிப்பு நம்பித்தான் அவர்கள் அரசை நடத்துறாங்க. இதுல இந்த மறைமுக வரி விதிப்புங்கிறது எவ்வளவு குறைவா இருக்கோ, என்னை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் டிஜிட்ல ஒரே ஒரு ரேட் தான் இருக்கணும். எக்ஸப்ட் சின் குட்ஸுக்கு நீங்க என்ன வேணாலும் போடுங்க, 50% போடுங்க, 100% போடுங்க, தப்பு இல்லை. எது சின் குட்ஸுங்கிறதுல சில பிரச்சனைகள் வருது. பட் அதை தெளிவான சின் குட்ஸுக்கு நீங்க 100 எவ்வளவு வேணாலும் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் மற்ற எல்லா பொருட்களுக்குமே சிங்கிள் டிஜிட்ல வந்து GST இருக்கணும். அதை நோக்கித்தான் நான் பயணிக்கிறோம்னு நினைக்கிறேன். இன்னும் சில ஆண்டுகள் ஆகலாம். வசூல் நம்ம முதல்ல கேள்வி கேட்டார் இல்லையா, அது மாதிரி வசூல் தொடர்ந்து அதிகரிக்கும் பொழுது அரசால் அதை சமாளிக்கக்கூடிய சூழல் வரும் பொழுது நிச்சயமா அதை எல்லாத்தையுமே சிங்கிள் டிஜிட் கொண்டு வந்துருவாங்கன்னு நான் நம்புறேன்.
ராஜேந்திரன் அழகப்பன்கிற நேயர் வந்து மின்சாரத்திற்கும் சூரிய சக்தி மின் உபகரணங்களுக்கும் வரி எவ்வளவுன்னு கேட்டிருக்காருங்க சார்.
இதை பத்தி மிக தெளிவாக ஐட்டம் வைஸ் வந்து அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அது ஒரு PDF ஃபார்மேட்ல இருக்கு. PDF ஃபார்மேட்ல நீங்க ஷேர் பண்ண முடியுமான்னு தெரியல, இருந்தா நான் அனுப்புறேன், அதை நீங்க ஷேர் பண்ணுங்க. அந்த அவங்க GST council கொடுத்திருக்கிறது. இது போக ஒரு FAQsனு சொல்லி ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 75 கேள்விகளுக்கு GST சம்பந்தமாக நேற்று பதிலளித்து பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ மூலமாக ரிலீஸ் பண்ணிருக்கிறது. நம்மளுடைய ஷோல கூட நம்ம வந்து அதை வந்து ஷேர் பண்றதா நம்ம போட்டிருந்தோம் நேற்றைய முன்தினம், அதாவது வியாழக்கிழமை
ஆமா ஆமா, பின் பண்ணியிருந்தோம் சார் அதை முதல் கமெண்ட்ல.
பின் பண்ணியிருந்தோம். அதை நிச்சயம் பார்த்தா தெரியும். பட் இவருடைய கேள்விக்கு சொல்லும் பொழுது GST குறிப்பாக biogas plants, solar cells, windmill equipment இதுக்கெல்லாம் 12% இருந்தது. இது போக காம்பனன்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் வந்து 12லிருந்து 5% குறைச்சிருக்காங்க CBIT ஐசில இருந்து. ஸோ இது நிச்சயமாக அது வந்து நீண்ட கால அடிப்படையில் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே அவங்களுக்கு நிறைய சப்சிடிஸ்லாம் வேற இருக்குங்கிறத பார்த்துருக்கோம். இதே மாதிரி இந்த விண்ட் ஆப்ரேட்டட் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட்டர்ஸ்னு இருக்கு, வேஸ்ட் டு எனர்ஜி பிளான்ட்ஸ்னு இருக்கு, solar lanterns, solar lamps, tidal wave energy devices, இப்படி பல விஷயங்களுக்கு அவர்கள் வந்து இதெல்லாம் வந்து மாடியூல்ஸுக்கெல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க.
பரமேஸ்வரன்கிறவர் வந்து மார்க்கெட் ஃப்ளோட்டிங் ஷேர்னா என்ன, இந்தியன் மார்க்கெட் ஃப்ளோட்டிங் ஷேர் ஹையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அவர் வந்து இந்த floating market cap பத்தி கேட்கிறாருன்னு நினைக்கிறேன். அதாவது மார்க்கெட் கேப் அப்படின்னு சொன்னா ஒரு நிறுவனத்தினுடைய மார்க்கெட் கேப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த நிறுவனத்தினுடைய ஒட்டுமொத்தமாக அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய பங்கு, அந்த பங்குகளுக்கு சந்தையில் இருக்கக்கூடிய விலை, வணிகமாகக்கூடிய விலை, இது ரெண்டையும் பெருக்கணும். இத்தனை 1 லட்சம் பங்குகள் வெளியிட்டிருக்கார்கள், பங்கு சந்தையில் 1 ரூபாய்க்கு வெளியே வணிகம் நடந்துகிட்டு இருக்குன்னா அதனுடைய சந்தை மதிப்புங்கிறது 1 லட்சம். 1 லட்சம் ரூபாய் கொடுத்தா அந்த 1 லட்சம் பங்குகளையும் வாங்கிடலாம். ஏன்னா பங்கு ஒன்றின் விலை 1 ரூபாய். அதே பங்கு ஒன்றின் விலை 10 ரூபாய்னா அந்த 1 லட்சம் பங்குகளை வாங்குறதுக்கு 10 லட்சம் ரூபாய் தேவைப்படும். அதுதான் அந்த சந்தை மதிப்பு, மார்க்கெட் கேப்ங்கிறது 10 லட்சம். இங்க உதாரணமாக டாடா TCS, Tata consultancy, அவங்களுடைய மார்க்கெட் கேப் வந்து one of the largest in India. அது பாத்தீங்கன்னா 11,20,190 கோடி, 11 லட்சம் கோடிக்கு மேல இருக்குது. இத்தனைக்கும் விலை குறைஞ்சிருக்கு. இப்ப TCS விலை 4,500 ரூபா இருந்தது, இப்ப 3,000 ரூபா ஆயிருக்கு. அப்ப அதுல 3ல் 1 பங்கு கிட்டத்தட்ட காணாம போச்சு. அதுக்கப்புறம் கூட 11 லட்சம் கோடி இருக்கு. அதுக்கு முன்பு அது ஒரு 15 லட்சம் கோடிக்கு மேல இருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த 11 லட்சம் கோடியுமே வந்து சந்தையில் கிடைக்குமா அந்த பங்குகள், இந்த மதிப்புள்ள பங்குகள்னா கிடையாது. இதுல ஃப்ரீ ஃப்ளோட்னு ஒண்ணு இருக்கு. ஃப்ரீ ஃப்ளோட்டுங்கிறது அந்த நிறுவனத்தினுடைய ப்ரொமோட்டர் அவர் கையில வைத்திருப்பது போக, ஏன்னா அதை அவர் விற்க போறது இல்லை என்னைக்கும். ஸோ அது வணிகமாகாது சந்தையில. அது போக மிச்சம் இருக்கக்கூடியதுதான் சந்தையில் வணிகமாகும். பொதுவாக பெரும்பாலான நிறுவனங்களுக்கு குறைந்தபட்சம் 25% ஆவது இதுல வந்து சந்தையில் வணிகமாகக்கூடிய பங்குகளா இருக்கும். ப்ரொமோட்டர் வந்து அதிகபட்சம் 75%, நல்லா சொல்றேன், நல்லா கேட்டுங்க, அதிகபட்சம் 75% தான் ப்ரொமோட்டர் வச்சுக்க முடியும். பப்ளிக் வந்து குறைந்தபட்சம் 25% அதுக்கு மேலேயோ இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் ஃப்ரீ ஃப்ளோட்னு சொல்றது. அது வந்து சந்தையில் வணிகமாவதற்கு ஃப்ரீயா கிடைக்கக்கூடிய பங்குகள். அது பாத்தீங்கன்னா இப்ப இந்த டிசிஎஸ் பொறுத்த வரைக்கும் இந்த 11 லட்சம் கோடிக்கு மேல இருக்கக்கூடிய மார்க்கெட் கேப்ல ஒரு 3,15,000 கோடி அல்லது 3,16,000 கோடி தான் வந்து free float market cap available for trading அப்படின்னு. ஸோ இது சில நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா ஒரு அதனுடைய மார்க்கெட் கேப்பே 150 கோடி 200 கோடி இருக்க நிறுவனங்கள்லாம் இருக்கு. சென்னையை சேர்ந்த ஒரு ஹோட்டல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான் மார்க்கெட் கேப். அப்ப அதனுடைய ஃப்ரீ ஃப்ளோட்டை ப்ரொமோட்டர் வச்சிருக்கிறது போக பாத்தீங்கன்னா அதுலயும் பாதிக்கு குறைவா தான் இருக்கும். ஸோ இது ஏன் ஃப்ரீ ஃப்ளோட் ரொம்ப முக்கியம், மார்க்கெட் கேப் முக்கியம் அப்படின்னா, மார்க்கெட் கேப் அதிகமா இருக்க இருக்க, ஃப்ரீ ஃப்ளோட் அதிகமா இருக்க இருக்க அந்த பங்கினுடைய வணிகத்துல அதிகமா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், லிக்விடிட்டி அதிகமா இருக்கும், வாங்குறது விற்கிறது சுலபமா இருக்கும், இம்பாக்ட் காஸ்ட்னு சொல்லுவோம். வாங்கும் விலைக்கும் விற்கும் விலைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் மிக குறைவா இருக்கும். உதாரணமாக ரிலையன்ஸ் எடுத்துக்கோங்க, டிசிஎஸ் எடுத்துக்கோங்க, ஐடிசி எடுத்துக்கோங்க, இதெல்லாம் வாங்குறதுக்கும் விற்கிற விலைக்கும் நடுவில் சில பைசாக்கள் தான் இருக்கும். இதே வந்து ஃப்ளோட்டிங் ஸ்டாக் ரொம்ப குறைவாக இருக்குன்னா தென்னகத்தை சேர்ந்த மிகப்பெரிய நிறுவனங்கள், அந்த காலத்துல இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நிறுவனங்கள் சில நிறுவனங்கள் இருக்கு. வாங்கும் விலைக்கும் விற்கும் விலைக்கும் ரொம்ப வித்தியாசம் அதிகமா இருக்கும். சில சமயங்கள்ல 100 ரூபாய் அதிகமா இருக்கும். 3000 ரூபாய் பையர், 3100 ரூபாய் செல்லர் அப்படிலாம் இருக்கும். அதற்கு காரணம் அவங்களுடைய ஃப்ரீ ஃப்ளோட் ரொம்ப குறைவா இருப்பது. அதுதான். அதனால இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த அடிப்படையில தெரிஞ்சுக்கணும்.
இலியாஸ் வியூஸ், ஏன் பங்குச்சந்தையை 12 மணி நேரமோ அல்லது 24 மணி நேரமோ வரை நடத்தக்கூடாது? அப்படி நடத்த முடியாததற்கு என்ன காரணம்னு கேட்டிருக்காரு சார்.
இப்பவே 5 மணி வரைக்கும் நடத்துறதுக்கு அனுமதி இருக்குன்னு நினைக்கிறேன். பட் அவங்க அதுக்கான முடிவு இன்னும் எடுக்கல. ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை பங்குச்சந்தை இருந்த பொழுது அதுல ஒரு முக்கியமான பொறுப்புல அதனுடைய போர்டுல நான் டைரக்டரா இருந்த பொழுது பங்குச்சந்தை நெறிமுறை அமைப்பை நாங்க பார்த்து ஒரு பிரசன்டேஷன் பண்ணோம். 24 மணி நேரம் ஒரு பங்குச்சந்தையை நாங்க ஏன் நாங்க நடத்த தயார் அப்படின்னு. ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டு லெவல்ல எல்லாரும் அவங்க ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. அப்ப அவங்க கேட்டது என்னன்னா, ஸ்பெகுலேஷனுக்கு போவோமா அப்படின்னு. நாங்க ஸ்பெகுலேஷனுக்கே கொண்டு போக போறதில்ல, டெலிவரி பேஸ்டா மட்டும்தான் அது பண்றதா இருக்கும். எப்படி பண்ணுவீங்கன்னா அதற்கான டெக்னாலஜி இருக்கு. ஏன் உலகம் முழுக்க அந்த மாதிரி பல நாடுகள்ல அப்படி இல்லையேன்னு கேட்ட பொழுது அது ஒரு காரணமா இருக்க முடியாது. ஏன் இப்ப அமேசான் இருக்க மாதிரி இப்ப அப்ப கிடையாது. அந்த என்ன வாங்குவோரையும் விற்போரையும் இணைக்கக்கூடிய ஒரு சந்தை தானே அது. ஸோ ஒரு பங்குச்சந்தை அமைப்புங்கிறது. ஸோ அதனால பண்ண முடியும். இபே இருக்குது, அந்த மாதிரி ஒரு விற்கிறவங்க அதுல போட போறாங்க, வாங்குறவங்க அதுல போட போறாங்க நடக்கும்னு சொன்னோம். பட் அப்ப அவங்க கன்வின்ஸ் ஆகல, நிறுத்திட்டாங்க. பட் அது வந்து ஒரு சிறிய லெவலான முயற்சி. பட் அகில இந்திய அளவில் அல்லது சர்வதேச அளவில் ஏன் அது வந்து பெரிய அளவு ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட் இப்பவும் இருக்கு, அதிக நேரத்துக்கு இருக்கு. பட் பல நாடுகள்ல இந்தியாவிலையும் கிஃப்ட் சிட்டின்னு இருக்கு. அங்க வந்து நிப்டிங்கிறது காலையில இன்று காலை 7 மணிக்கே ஓப்பன் ஆயிடும், திறந்து நடக்குது இது தினசரி வார நாட்கள்ல. பட் ஏன் இதை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல வச்சுக்கிறது இல்லைன்னா, குவாலிட்டி ஆஃப் லைஃப் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நடுராத்திரியில அதிகாலையில எல்லாம் இருந்ததுன்னா ஒருத்தர் நிம்மதியா தூங்கக்கூட முடியாது. ஏன்னா அங்க பல உலகம் முழுக்க பல விஷயங்கள் நடக்கும். அதனால அதீத ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அப்ப அதனால முழிச்சுக்கிட்டே 24 மணி நேரம் முழிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? அப்ப பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? இல்ல ஆள் போட்டு பார்த்தா ஒரு நம்மள நடுராத்திரியில எழுப்பி விடுவாரா? அதெல்லாம் ஒரு அதனால ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்றதுக்காக தான் இவங்க பண்றாங்க அவர்களால. ஆனா பிராக்டிக்கலா பண்ண முடியுமானா பண்ண முடியும், நடக்குமானா இப்போ விரைவில் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. But ultimately we are moving towards that எனக்கு தோன்றுகிறது. அது இன்னும் 10 ஆண்டுகள் ஆகலாம், 20 ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் அது ஒரு சில காலகட்டத்திற்கு பிறகு அதை நோக்கித்தான் நாம் பயணிக்கிறோங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. பட் இப்ப அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
சார் ரொம்ப நன்றி சார். நேயர்கள் கிட்ட பல கேள்விக்கு பதில் சொன்னீங்க. Thank you sir.
நன்றி.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.